Okay. Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. எப்பயுமே அந்த குவாலிட்டி எஜுகேஷன் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுவோம். எஸ், ஆடியோ அண்ட் வீடியோ கேட்குதா? Welcome to. Okay. So இன்னைக்கு TNPSC ஒரு முக்கியமான மாற்றம் கொண்டு வந்திருக்கு. அந்த மாற்றம் என்ன அப்படின்னா, O M R ஷீட்டில் ஒரு மாற்றம். அதாவது நம்ம நிறைய பேருக்கு ஆப்டிடியூட் எழுதுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, ஒரு பெருக்கலோ ஒரு கூட்டலோ போட்டு பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அது சரியாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை கூட்டுவோம், பெருக்குவோம். ஏன்னா அப்படி வளர்ந்தவங்கெல்லாம் நம்ம. இப்போ TNPSC இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதுக்கு கீழே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா number of A, number of B, number of C, number of D, number of E. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒவ்வொரு கா ரோலையும் பார்த்தீங்க, ஒவ்வொரு காலம்லாம் பார்த்தீங்கன்னா ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை அப்படின்னு கூட்டி எழுதி இங்கே மொத்தமாக பார்த்து அதுக்கப்புறம் இது இந்த இடத்துல ஒரு டோட்டல் போடுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஏல எத்தனை இருக்குது, பியில் எத்தனை இருக்குது, சியில் எத்தனை இருக்குது, டியில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி இதை டோட்டல் கூட்டி இது இரநூறு வரணும். இதையும் பார்த்தீங்கன்னா ஷேட் பண்ணணும். பட் இப்போ TNPSC என்ன பண்ணிட்டாங்க, அதில் வேற மார்க் வேற குறையும் அப்படின்னு நிறைய பேருக்கு பயம் இருந்தது. ஸோ இப்போ TNPSC என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படி எதுவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, the number of A, number of B, number of C, number of D அப்படிங்கிறது கூட்டி எழுதணுங்கிற அவசியம் இல்லை. பட் ஒன்னே ஒன்று பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இரநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா, இரநூறு கொஸ்டின் இருக்குல்ல, இரநூறையும் நீங்க ஷேட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம், இல்லை. நம்ம பெரும்பாலும் இரநூறையும் ஷேட் பண்ணிடுவோம், கரெக்டா? நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரநூறையும் ஷேட் பண்ணிடுவோம். அதனால பெரும்பாலும் இங்கே ஆம் அப்படிங்கிற வார்த்தையை தான் கொடுப்போம். இல்லைங்கிறதெல்லாம் யாரும் கொடுக்கறது கிடையாது. இல்லை அப்படிங்கிற இதுவே நம்ம அகராதியிலே கிடையாது. இப்போ இல்லை எனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கை. இப்போ நீங்கள் ஒருவேளை இல்லை சார் நான் இரநூறும் ஷேட் பண்ணல, ஒரு ஆறு கொஸ்டின் மட்டும் மிச்சம் வச்சிருக்கேன் அப்படின்னா, அப்போ கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆறு அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கூட்டணும். இங்கே கூட்டி இது சரியா வருதான்னு பார்க்கணும், இதை கொண்டு போய் அங்கே போடணும், அங்கே போட்டு அது சரியா வருதான்னு பார்க்கணும். இதெல்லாம் சரியா வந்தா மட்டும்தான் நமக்கு வந்து மனசுல ஒரு திருப்தி. எக்ஸாம் எழுதுறதை விட எழுதி முடிச்சு இது இரநூறு டோட்டல் வரணுமே அப்படிங்கிறதுல ரொம்ப பயந்துட்டு இருந்தோம் நம்மெல்லாம். இப்போ TNPSC அதை ஒன்று மாற்றிருக்காங்க. சரி, ஓகே, வேற என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருந்து வருவோமா? ஓகே, ஸோ முதல்ல நல்ல விஷயத்த சொல்லியாச்சு, அதனால முதல்ல அதை சொல்லிட்டேன். இப்போ முதல்ல இருந்து வருவோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வினா தொகுப்பு எண் அப்படின்னு இருக்குல்ல, இந்த வினா தொகுப்பு எண் கொஸ்டின் புக்லெட் நம்பர். நீங்க இது பழைய கொஸ்டின் பாருங்களேன், ஒரு எட்டு டிஜிட் இருக்கும். இங்க வந்து என்ன இருக்கு, ஒன்று ஜீரோ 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 ஆறு ஏழு ஏழு, மொத்தம் எட்டு டிஜிட் இருக்கா? இப்போ இந்த எட்டு டிஜிட் அப்படிங்கிறது இங்க நாலு டிஜிட் மட்டும்தான்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்டு நம்பர் எழுத வேண்டியிருந்தது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எழுதினாலே போதுமானதான். நீங்கள் எட்டு நம்பர் அப்படிங்கிறது எழுத வேண்டாம். So one two three four. இப்போ ஒன் அப்படின்னா ஒன்றுக்கு நேராக ஷேட் பண்ண வேண்டியது, டூ அப்படின்னா டூக்கு நேராக ஷேட் பண்ண வேண்டியது, த்ரீ அப்படின்னா த்ரீக்கு நேராக ஷேட் பண்ண வேண்டியது, ஃபோர் அப்படின்னா ஃபோருக்கு நேராக ஷேட் பண்ண வேண்டியது. அவ்வளவுதான். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எட்டு டிஜிட் இருந்ததை இப்போ வந்து நாலு டிஜிட்டாக குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் to be darkened by the invigilator, candidate signature available in the space provided, candidates left hand thumb impression available in the space provided. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கையெழுத்து போடணும். எங்கே கையெழுத்து போடணும்? இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போடணும். தேர்வரின் கையொப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வரின் உறுதிமொழி கீழே தேர்வரின் கையொப்பம் அப்படின்னு ஒன்று போடணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடது கைவிரல், இடது கை பெருவிரல் ரேகை வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கண்காணிப்பாளரோட சான்று. முன்னாடி வந்து ரெண்டு இடத்துல கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது. தேர்வு தொடங்கும் முன், தேர்வு முடிந்த பின் அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இந்த இடத்துல உங்களோட கையெழுத்தை போட்டுற வேண்டியதான். இப்போ இருந்தே தமிழில் போட்டு பழகுங்க. நாளைக்கு அரசு அதிகாரி ஆனீங்கன்னா தமிழில் தான் கையெழுத்து போடணும். அதனால இப்போ இருந்தே தமிழில் கையெழுத்து போட்டு பழகுங்க. கருப்பசாமி இப்படி நான் கையெழுத்து போடுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இங்கே வந்து உங்களோட கையொப்பம் கையொப்பம் முடிச்சுட்டு இந்த இடத்துல உங்களோட இடது கை விரல், இடது கை அந்த பெருவிரலோட ரேகை வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு முதல்ல எப்பவுமே நீங்கள் ஒரு எக்ஸாமினேஷன் போகிறதுக்கு முன்னாடி அந்த புக்லெட்டை வாங்கின பிற்பாடு இதோட அறிவுரையை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஹாலில் என்ன செய்யணும், சரி ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பட்டை குறியீட்டு சரி ஓஎம்ஆர் விடாத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீட்டை சேதப்படுத்திடக்கூடாது. அதுக்கப்புறம் சரியான முறையில் வட்டமிடணும். பாதி பாதியாக இடுறதோ டிக்கு போடுறதோ கூடாது. கீழ்கண்ட காரணங்களால் வினாத்தாள் செல்லத்தக்காது. என்னன்னா கருமை நிற use Black colour ink ball point pen. நீங்கள் வேற ஏதாவது பயன்படுத்தீங்கன்னா அது வந்து இன்வேலிட்னு சொல்லிடுவாங்க. தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் எழுதக்கூடாது. நம்ம ஆளுக்கு சில பேர் இன்னும் பிரச்சனை என்னன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சிருக்கும் போது இந்த ஓஎம்ஆர் ஷீட்டு காத்துக்கு பிறந்து இந்த பேனா அங்கங்க கிறுக்கிரும். அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அப்படி பேனா எதுவும் ஆயிடக்கூடாது. ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் அவர் தேர்வர் கையொப்பம் இடவில்லை எனில், இப்போ என்ன பண்ணிட்டான், நீங்க சைன் போடலை அப்படின்னா இது உங்களோட இது வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க கட்டாயம் கையெழுத்து போடணும், அதை மறந்துடாதீங்க. இன்விஜிலேட்டரே மறந்துட்டாலும் நீங்க ஞாபகமா வாங்கி போட்டுருங்க. தங்களுக்கு வழங்கப்பட்ட விடைத்தாளில் அச்சிடப்பட்ட வினாத்தொகுப்பு எண்ணிக்கையை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால் கீழ்கண்ட ஒவ்வொரு காரணத்துக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் குறைக்கப்படும். விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல். அதாவது நாலுலையும் நீங்க காலியா விட்டுருந்தீங்கன்னா பக்கம் ஒன்னில் இடது கை பெருவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். அப்ப கையெழுத்து போடலைன்னா பேப்பர் இன்வாலிடு. நீங்க வந்து லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கல, இல்ல அந்த ஏபிசிடி நாலு இதுல நீங்க வந்து எதுவுமே ஷேட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து குறைப்பாங்க. ஓகேங்களா? மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் கையெழுத்து போடலை அப்படின்னா அது வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கம் ஒன்று, பக்கம் ஒன்று அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இந்த கொடுத்துருக்காங்க பக்கம் ஒன்று. இந்த பக்கம் ஒன்றில் இந்த இடத்துல கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து தமிழில் போட கற்றுக்கோங்கன்னு சொன்னேன். ஏன்னா நாளைக்கு இப்போ அந்த அரசாணை வெளியிட்டாங்கல்ல, அரசு அலுவலர்கள் எல்லாமே தமிழில் தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழில் கையெழுத்து போடுறது கற்றுக்கோங்க. ஓகேங்களா? மற்றபடி இதில் எந்த பெரிய மாற்றமும் இல்லை, நமக்கு சந்தோஷமான மாற்றம் தான் இருக்குது. That means தப்பான மாற்றம் எதுவும் இல்லை, நம்ம பயப்படுற மாதிரியோ அந்த மாதிரி மாற்றம் எதுவும் இல்லை, சரியான மாற்றம் தான் இருக்குது. நமக்கு வந்து இந்த கூட்டி போடுறதான் பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். இது நமக்கு மட்டும் இல்லை, அந்த தேர்வு கண்காணிப்பாளர் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா கடைசி நேரத்தில் அதை கூட்டி செஞ்சு அவங்களும் அதை ப்ராப்பராக பார்த்து நிறைய பேர் இதில் பதட்டத்திலே தப்பு பண்ணுறாங்க. இதை வந்து தவிர்க்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ டிஎன்பிஎஸ்சியோட இந்த மாற்றத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி பண்ண வேண்டிய இன்னொரு மாற்றம் என்ன? நம்ம எதிர்பார்க்கின்ற மாற்றம், நம்ம என்ன மாற்றம் டிஎன்பிஎஸ்சி கிட்ட எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, டிரான்ஸ்லேஷன் சரியா பண்ணணும். மொழி மாற்றம், மொழிபெயர்ப்புன்னு வச்சுக்கலாம், மொழி மாற்றம் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்றாங்கல்ல, ஏன்னா ஆங்கிலத்தில் இருக்கிறதே இறுதியானதுன்னு சொல்லிடுறாங்க. பட் தமிழ்ல வந்து நிறைய தப்பு இருக்கும்போது ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஆங்கில வழி கொஸ்டினையும் படிக்க வேண்டியிருக்கு, தமிழ் வழி கொஸ்டினையும் படிக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது சரியா பண்ணாங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது மிஸ்டேக்ஸ். கொஸ்டின்ஸ்ல நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை ஃபர்தராக இனி வரும் காலகட்டங்களில் டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த மிஸ்டேக்ஸ் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா தேர்வர்கள் வந்து ஆயிரத்தெட்டு பதட்டத்தில் எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க படித்தது சரியா தெரியா சரியா தப்பானே ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற மிஸ்டேக்ஸ் அவங்க இன்னும் கொஞ்சம் பதட்டமாக்குது. அதனால டிஎன்பிஎஸ்சி வந்து மொழிபெயர்ப்பு, மிஸ்டேக்ஸ் இந்த ரெண்டையும் பார்க்கணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ வெளியிடணும். இப்போ இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ வெளியிட மாட்டேங்கிறாங்க, இப்போ இப்போ தான் பண்றாங்க. அதனால இனிமேல் எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் ஃபைனல் ஆன்சர் கீ வந்து ப்ராப்பராக வெளியிடணும். ஒரு எக்ஸாம் இருக்கு அப்படின்னா அதுல வந்து இவங்க ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டு அதுல சில தவறுகள் இருக்கு, அதை ஃபுல்லாக கரெக்ட் பண்ணி ஃபைனல் ஆன்சர் கீ வந்து வெளியிடணும். நாலாவது, இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நிறைய டிரான்ஸ்பரன்சி வந்துருச்சு. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம், இப்போ சீக்கிரம் தான் வெளியிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வெளியிட்டாங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து கொஞ்சம் நல்லா பயன்பெறுவாங்க. ஓகேங்களா? ஸோ சீக்கிரம் வந்து ரிசல்ட்ஸ் வெளியிடணும். இது வந்து நம்ம KalaQ Academy தரப்புல மாணவர்கள் மூலமாகவும் KalaQ Academy மூலமாகவும் டிஎன்பிஎஸ்சிக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. மொழிபெயர்ப்பு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாதுகாக்கணும். ஏன்னா மொழிபெயர்ப்புல தப்பு பண்ணும்போது அவங்க பயப்படுறாங்க, ஏன்னா ரெண்டு கொஸ்டினையும் படிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை கொஞ்சம் எலிமினேட் பண்ணிட்டு கொடுங்க. முக்கியமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுக்கும்போது அந்த கொஸ்டின் பேப்பர்ல கொஸ்டின் நம்பர் பதினஞ்சுன்னு இருந்துச்சு அப்படின்னா இவங்க அந்த பதினஞ்சோட சேர்த்து காப்பி அடிச்சிடறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஓமை தொடரின் பொருளறிதல் அப்படின்னு ஒரு கொஸ்டின் தமிழில் நடத்திட்டு இருந்தேன். அதில் இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாமில் அது பதினஞ்சாம் நம்பர் கொஸ்டினாக இருக்குது. இந்த எக்ஸாமில் முப்பத்தி ரெண்டாம் நம்பர் கொஸ்டினாக இருக்குது. முப்பத்தி ரெண்டு போட்டு டாட் பதினஞ்சு நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல அப்படின்னு போட்டுட்டாங்க. ஸோ நீங்கள் கொஸ்டினை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது நல்லதுதான். பட் அந்த நம்பரையுமே பார்த்து எடுக்காமல் இருந்தீங்கன்னா இது இதில் பிரச்சனை இல்லை. ஆப்டிடியூட் கொஸ்டினை வரும்போது இந்த பதினஞ்சையும் நாங்கள் சேர்த்து படிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ தமிழோ ஜிஎஸ்ஓ வரும்போது பிரச்சனை இல்லை. பட் ஆப்டிடியூட் கொஸ்டினாக வரும்போது இந்த பதினஞ்சையும் நாங்கள் சேர்த்து படிக்கிற மாதிரி ஆகிடும். அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ மற்றபடி இந்த மாற்றம் கொண்டு வந்ததை KalaQ Academy சார்பாகவும் சரி, டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற மாணவர்கள் சார்பாகவும் சரி வரவேற்கிறோம். நல்ல மாற்றம் தான். ஏன்னா இந்த கூட்டி பெருக்கி வகுத்து இரநூறை கொண்டு வர்றதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு இருக்கே, சர் சி வி ராமன் அளவுக்கு நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. Stokes theorem, Green's theorem, Gauss divergence தியரம்லாம் நாங்கள் அப்ளை பண்ணி அந்த இரநூறை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதனால இதை ரிமூவ் பண்ணது ரொம்ப நல்லது தான். ஓகே, ஸோ மாணவர்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி. Thank you.